தஞ்சையிலிருந்து சாந்தபிள்ளை கேட், பூக்கார தெரு, விழா சாலை வழியாக நடூர் ஈச்சங்கோட்டை அரசு டவுன் பஸ் கொல்லாங்கரைக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த பஸ் தஞ்சை பழைய பஸ் நிலையத்திலிருந்து இயக்கப்படுகின்றது. குறிப்பாக காலை மாலை நேரங்களில் பஸ்களில் கூட்டம் அலைமோதியபடி உள்ளன. பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்வோர் என கூட்டம் அதிகமாக காணப்படும். இந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் தஞ்சையில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் பயின்று வருகின்றார்கள். இதேபோல் இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் வேலைக்காகவும் பொருட்கள் வாங்குவதற்காகவும் தஞ்சைக்கு வந்து செல்கின்றனர். படிக்கட்டுகளில் தொங்கியபடி இவர்கள் பயணம் செய்கின்றார்கள். இவர்களில் சிலர் இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்தாலும் பெரும்பாலானோர் பஸ்ஸில் தான் பயணம் செய்து வருகின்றார்கள். அவ்வாறு பஸ்ஸில் பயணம் செய்யும் மாணவர்கள் கூட்ட நெரிசல் காரணமாக இரண்டு படிக்கட்டுகளிலும் நின்று தொங்கியவாறும் ஜன்னல் கம்பியை பிடித்து தொங்கியபடியும் பயணம் செய்கின்றனர். இதனால் பஸ் ஒருபுறம் சாய்ந்தபடி செல்கின்றது. அப்போது பஸ்ஸில் தொங்கியபடி பயணம் செய்யும் மாணவர்கள் கால்களை தரையில் தேய்த்து கொண்டு மிகவும் ஆபத்தான முறையில் மாணவர்கள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் பயணம் செய்த வண்ணம் உள்ளனர். மேலும் இந்த பஸ்ஸில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கல்லூரிக்கும் பள்ளிக்கும் தஞ்சை வந்து செல்கின்றனர். இந்த வழித்தடங்களில் குறைவான பஸ்கள் தான் இயக்கப்படுகின்றன. இதனால் கூட்ட நெரிசல் காரணமாக படிக்கட்டில் நின்று பயணம் செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் சம்பவம் ஏதும் நடைபெறும் முன்பு இந்த பகுதி மக்களின் வசதிக்காக காலை மற்றும் மாலை நேரத்தில் கூடுதலாக அரசு பஸ்கள் இயக்கப்பட வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.